நாங்க எங்க வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கோம்னு சொன்னா, இன்றைக்கு கனநாள் நொங்கு குடிச்சு, அப்ப இன்றைக்கு தடி கொண்டு போறோம், நொங்கு குழி கொண்டு அறுத்து வடியா குடிக்க போறோம்.
ஹலோ, இதோ இந்த பனையில நாங்கள் இப்போ நொங்கு குடிக்க வெட்ட போகிறோம். இவர் தான் யூடியூபர், நொங்கு அறுக்க போகிறார். இங்கெல்லாம் குழம்பு வேற இருக்குது. இவர் சாக போகிறார் ஓரடாக்கு. இவர் எங்கட பூத்தார் பூத்தார். ஓ, இப்போ நொங்கு வெட்டுப்படுது. உங்க குழவுப்படுதுல இங்கே ரெண்டு பேரும் முக்கின நின்று வடிவா போடுங்கோ.
ஓகே மச்சான்.
அதுல போடுறா டேய்.
நாங்க இந்த நொங்கு வெட்டி குடிக்கிறோம் தான் குடிக்க போறோம். சரி, பனையில வெட்டேக்க சரி பாருங்க. பின்பக்கம் இந்த மஞ்சளா இருக்க நொங்கு வெட்டிங்கன்னு சொன்னா நல்ல சிவப்பா இருக்கு, நல்ல. இண்டே நாங்க எங்க வலிக்கிட்டு போய் கொண்டிருக்கோம்னு சொன்னா, இன்றைக்கு கனநாள் நொங்கு குடிச்சு, அப்ப இண்டே தடி கொண்டு போறோம், நொங்கு குழி கொண்டு அறுத்து வடியா குடிக்க போறோம். பாருங்க, இண்டே நொங்கு குடிக்க உங்களுக்கு எல்லாம் காட்டுறோம். தேவைண்டா வந்து எங்களோட பங்கு கொள்ளலாம். எங்க? அது சரியில்லை. கல்லு கேவரடி தான் நொங்கு வெட்டிருக்கான். வருவோம், அப்புறம் வரும். உங்களை கிடக்கு தானே பண்ணி விட்டுட்டான்டா, விட்டுட்டான்.
வெயிலோடு விளையாடி.
இவர் கல்லு குடிக்க போறார் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, கல்லு வெட்டி கொண்டு நிற்கிறார் இவர்.
குழம்பெல்லாம் பிரிப்பிச்சாடா.
இவர் முட்டிக்கெல்லாம் மரத்தறிக்க போறார். ஹலோ, இதோ இதோ நொங்கு விழுந்தது.
உள்ளே போதா, உள்ளே போதா.
இந்த பனையில நாங்கள் இப்போ நொங்கு குடிக்க வெட்ட போகிறோம். இவர் தான் யூடியூபர், நொங்கு அறுக்க போகிறார். இங்கெல்லாம் குழம்பு வேற இருக்குது. இவர் சாக போகிறார் ஓரடாக்கு. இவர் எங்கட பூத்தார் பூத்தார். ஓ, இதான் பாருங்க, நொங்க பாருங்க, எவ்வளோ குல குலையா தொங்குதாண்டு. நொங்க பாருங்க. இப்போ நொங்கு வெட்ட போயினோம்.
அங்க அப்படியா?
இப்போ நொங்கு வெட்டப்படுது. உங்க குழுப்படுத்துல இங்கே ரெண்டு பேரும் முக்கின நின்று வடிவா போடுங்கோ. பாரு, உங்களை சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கோ.
இல்லடா, இல்ல.
எங்க கிடக்குன்னு சொல்லுங்க. கொஞ்சம் முங்கால தூக்கி போடுவோம். அடி, அப்புறம் அடியில கீழே, அங்க கீழே ஊத்து, கீழே.
இல்ல, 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 இல்ல. இஞ்சால, இஞ்சால. இல்லடா, இஞ்சால.
இஞ்சால வந்துட்டு
தூக்கு.
இஞ்சால. நீ தூக்கு, நான் கண்ட்ரோல் பண்றேன். அப்படியே வச்சுட்டேன். கொஞ்சம் முன்னாடி அட்டே. ஆ, ரைட், ரைட், இப்படி.
இப்போ இதான் அந்த இல்ல, சின்ன எடுத்து
பிடிக்க இல்லை, நோமல, நோமல.
ஓகே மச்சான். ஒரு நான் இந்த பட்டை இதை கலட்டினா அப்புறம் அதுக்கு நான் இதை பற்றி இதுல வச்சு வெட்டுறேன். கத்தி மண்ணுக்கு போயிருமா? இதுல வச்சு வெட்டுறேன்.
அதுல போடுறா, டேய்.
என்னடா, அது பட்டையை கலட்டான்டா பெரிய. காண, காண, என் கையால உதவி.
யாருக்கு?
பாருங்க, இந்த நொங்கு வெட்டி குடிக்கிறேன்னு சொன்னா. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, நொங்கு என்னண்டு குடிக்கிறேன்னு சொல்லி மதுசன் உங்களுக்கு குடிச்சு காட்டி கொண்டு இருக்கிறார். பாருங்க, எல்லாரும் படிவ நல்ல நொங்கு எடுத்து களவா வெட்ட மில்லால் குடிச்சு கொண்டு இருக்குது, ஒளிச்சு ஒளிச்சு பாரு.
ஓமா, ஓமா.
எல்லாரையும் விட்டுட்டு ரெண்டு பேர் ஒளிச்சு போயிருந்து நொங்கு குடிக்கிறாங்க. பாருங்க, காட்டுறேன். ரெண்டு பேரும் ஒன்றும் இல்லை, பெனையில் ஏறி குடிச்சிட்டாங்க. இவன் என்னண்டு வரியா குடிக்கிறாண்டு. இவன் தானே ஏறி பிடி வெட்டி நெல்லானவங்க. அபிஷேக் கோல் ஒன்று.
வெட்டுற வடி. இதை வெட்டு. இங்க ஏன் நெறிறீங்க?
இவர்தான் தொண்டைமனாறு கல்வி திணைக்களத்தின்
தான் குடிக்க போறோம்.
இவன் தான், இவன் தான் கடியன், புத்தூர் கடியன். இவர் தான் எங்கட ரிசீவன். குழானில் மழை கண்ணங்கட பொக்கான் மழை நேரத்தில் வெளியில் அப்படி நொங்கு வெட்டுவதை பாருங்கள்.
இந்த ஒன்று வெட்டுறே மூணு பேருக்கு வெட்டி கொடுத்துட்டேன்.
நொங்கு வெட்டுவதை பாருங்கள். பாய், அதை எடுங்க, அதான். நான் கட்சி கட்சி பிடிச்சிருப்போம். ஓ, போடலா. வேற பாருங்க, தலையில் மழை பெய்து கூட.
நொங்கு தாண்டி.
டேய், சில இடுக்கு பட்டாலும் இடுக்கு மாட்டிருந்தா. பட்டம் நூல் எடுக்கிறோம்.
நொங்கு குடிக்க வந்த இடத்த பட்டம் ஒன்று தொங்கி கிடந்தா அந்த பட்டம் வந்து பனை உயரத்துல கிடக்குது. அதை எடுக்கிறதுக்கு வந்து கீழே அந்த நூலை கட்டி போட்டு என்னென்று இழுக்கிறாங்கன்னு சொன்னா மோட்டார் சைக்கிளில் கட்டி போட்டு இழுக்கிறாங்க. அந்த மோட்டார் சைக்கிளில் கட்டி போட்டு அந்த நூலை இழுக்க சரி, பனையில வெட்டேக்க சரி பாருங்க. பின்பக்கம் இந்த மஞ்சளா இருக்க நொங்கு வெட்டிங்கன்னு சொன்னா நல்ல சிவப்பா இருக்கு, நல்ல டேஸ்ட் டைம் இருக்கும் குடிக்க. பாருங்க, கருப்பு நொங்கு வந்தா அவ்வளோ டேஸ்ட் இல்லை. இந்த நொங்குக்கும் இந்த நொங்குக்கும் வித்தியாசம் இல்லை. இல்லை, சீக்காயை விட நொங்குலேயே ரெண்டு இருக்குல்ல, கருப்பு மஞ்சள் சின்ன நெல்லி. ஓ, இது மஞ்சள் நொங்கு நல்லா இருக்கு.
பாய், மண்டே நான் கேஸ் பண்ணிட்டு சொல்லுங்க.
சாப்பிட்றீங்க அவ்வளோ விட்டு விட்டு.
வீடியோ காட்டுறேன் நான் தந்தேன்.
இவர்.